இதை நீங்கள் பெரிய அரசியலாக நீங்கள் பார்க்கணும். இனி போகிற காலங்களில் வந்து பொங்கல் பானைக்கு வந்து திருநீர் போடக்கூடாதும்பாங்க, மாட்டு பொங்கலுக்கு பொட்டு வைக்கக்கூடாதும்பாங்க. நீங்கள் வந்து கனிமொழி அம்மா அவர்கள் சொல்கிறாங்க மத சாயம் பூசக்கூடாது, திருவள்ளுவருக்கு வந்து காவி உடை அணியக்கூடாது. அதே மாதிரி பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க. இங்கே நெஞ்சு பட்டையில நமச்சிவாயன்னு எழுதியிருக்கு. இப்படி நிறைய பேர் வரலாற்றை மாற்ற வருவாங்க. எவ்வளோ யோசிச்சிருக்கான் பாருங்க. ஒரு 16ஆம் நூற்றாண்டுல கட்டின கோயில், அவன் வந்து அவனோட தொலைநோக்கு பார்வை பாருங்க. இவ்வளவு விஷயம்.
இல்லை, இப்போ மயிலாப்பூரில் வந்து thiruvalluvar கோயில் இருக்குன்னு சொல்கிறீங்க, அதனால் இந்துன்னு சொன்னீங்கன்னா, சாய்பாபாவுக்கு முக்குக்கு முக்கு கோயில் இருக்குது.
ஆமா,
அவர் ஆனால் இஸ்லாமியர் தானே. இப்போ கூட நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு, சாய்பாபா இஸ்லாமியர் தான் அப்படின்னு சொல்லியிருக்கு.
இவங்கெல்லாம் இந்த ஜெயிலர் படத்துல ஒரு பாட்டு வரும்ல, தாத்தன் பாட்டெல்லாம் வந்து என்னை பார்த்து விசில் அடிச்சாண்டாங்கிற மாதிரி நம்ம வந்து
இப்போ வந்து thiruvalluvar வந்து நீங்கள் இந்துன்னு சொல்கிறீங்க, சில இந்து அமைப்புகளும் வந்து thiruvalluvar இந்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அவர் இந்துவாகவே இருந்தால் அவர் குறளில் வந்து தமிழ் கடவுள் முருகனை பற்றியோ இல்லை ஏதோ நம்ம சின்ன சின்ன அம்மன்கள் இங்கே இருக்க அம்மன்களை பற்றி எழுதியிருக்கணும்ல. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டில் பிறந்தார் அப்படின்றாங்க.
கண்டிப்பா இது ஒரு நல்ல கேள்வி ஜி. என்ன குறள்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்ற பகவான். இது வந்து வழிகாட்டி நூல், வழிபாட்டு நூலுக்கான விஷயம். மாணிக்கவாசகர் வழிபாட்டு நூல் பண்ணவர். இவங்க வழிகாட்டி நூல்னா மனிதர்கள் வந்து நல்லொழுக்கத்தில் வாழ்றதுக்கான விஷயங்களை thiruvalluvar எழுதினார். ஆனால் அவர் எழுத்தே வந்து பகவானுக்கு சமர்ப்பணம்ங்கிறாங்க. அப்போ பகவான்ங்கிறது வந்து தமிழ் சமஸ்கிருதத்தில் இறைவனை தான் குறிக்குது. இறைவன் ஒருவரை தான் பகவான்கிற ஒரு வார்த்தை. அவர் எடுத்தோடனே இறைவனுக்கு தான் சமர்ப்பணம் சொல்றாரு. அது போக லிட்ரேச்சரில் இலக்கியத்தில் எக்கச்சக்கமாக வந்து விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரனை பற்றி ஐம்புலங்களை ஒருத்தன் கட்டுக்குள் யார் வைக்கிறானோ அவனை வந்து வானுலகில் தேவலோக தலைவன் இந்திரன் வணங்குவான்னு சொல்லியிருக்கு. இந்திரன்னு வந்து எதுலையாவது சொல்ல சொல்லுங்க. இந்திரன்னு ஆங்கில கிறிஸ்தவத்தில் இருக்கா, அரேபியரோட ஏதாவது ஒரு இதில் இருக்கா, இல்லை வேற எதுலையாவது இருக்கான்னா இல்லவே இல்லை. இந்திரன்னு சொன்ன ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கும் ஈஜிப்டுக்கும் சில நெருக்கமான உறவு இருக்குது. அவங்க சொல்லியிருக்காங்க இந்திரனை பற்றி சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்திரனோட குறிப்பீடுகள் நிறையாவே இருக்குது. முக்கியமாக ஒருத்தன் ஒழுக்கமாக இருந்தான்னா இந்திரனே வந்து போற்றுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னும் எண்ணற்ற இலக்கிய ரீதியாக வந்து நம்மளோட இந்துக்களான நிறைய விஷயங்களை வந்து அதில் சொல்லியிருக்காங்க. கடவுள் வாழ்த்தே இருக்கே, கடவுளுங்கிற வார்த்தை என்ன, இறைவன் கடவுள், இது ரெண்டையும் தான். அப்போ ஓப்பனாக வந்து சிவனையோ முருகனையோ அப்படி சொல்லாமல் அவங்க வந்து இறை வழிபாட்டை சொல்லியிருக்காங்க. அதை பற்றின விஷயம் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் என்னை பொறுத்தவரை இப்போ என்னன்னா தொல்லியல் ரீதியாக என்னென்ன இருக்கோ அதை ஃபுல்லாக சொல்லுவோம். ஆனால் இலக்கியத்துலையும் இருக்குது, அதை பற்றியும் நம்ம பேசலாம்.
ஜி, இப்போ thiruvalluvar பற்றி விஷயம் சொன்னீங்க.
திருவள்ளுவரை சார்ந்த வம்சாவளிகள் அப்படி இருக்கிறவங்கள பத்தி நீங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களா? இருக்காங்களா? அல்லது திருவள்ளுவருடைய மனைவி அவங்க சார்ந்த வம்சாவளிகள் இருக்காங்களா? அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களா? அந்த விஷயத்த கொஞ்சம் சொல்லுங்க ஜி.
கண்டிப்பா. இப்போ நம்ம என்னன்னா வம்சாவளி அவங்க வாரிசு என்ன அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள நான் வந்து போகல. இப்போ நம்மள்ட்ட இருக்க மெயினான ஆவணம் அப்படின்னு பார்த்தோம்னா கோயில் தான். கோயில் திருவள்ளுவருக்குன்னு ஒரு கோயில் இருக்கு. அது வந்து இந்து அறநிலைத்துறை மூலமா நிர்வகிக்கப்படுது. முதல் விஷயம். இப்ப திருவள்ளுவரை பத்தியான ஆராய்ச்சியில பல வகையா நம்ம பண்ணலாம். இலக்கியத்தை எடுத்து பண்ணலாம், அவங்களோட வாரிசுகளை எடுத்து பண்ணலாம், இல்லை தொல்லியல் ரீதியா பண்ணலாம். ஒன்னொன்னும் வந்து நம்ம எப்படி சொல்றோம்னா டீட்டெயிலாக போகும். ஒவ்வொரு விஷயமே ஒரு ஸ்ட்ரீம். இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து முக்கியமாக தொல்லியல் ரீதியாக. தொல்லியல் ரீதியாக நம்ம என்ன முதல் கட்டமாக தொல்லியல் ரீதியாக தான் நான் வந்து என்னோட பயணம் தொல்லியலாக போகிறேன். இதுக்கு அடுத்த அடுத்த இதில் வந்து வாரிசுகளை பற்றியோ வேற அவங்களோட பேக்ரவுண்டோ எல்லாமே நம்ம பண்ண முடியும். ஏன்னா இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்க முதல் கட்டம், முதல் கட்டத்தில் ரொம்ப பேசிக்காக ரொம்ப எளிமையான விஷயங்களை தான். இப்போ நான் ஒரு ஆளை கொண்டு வந்து இவர் தான் வாரிசு, இவங்க பேசுறதுங்கிறது ஒரு விஷயம். ஓப்பனாக தொல்லியலாக என்ன இருக்குது? ஏன்னா இப்போ இருக்க நம்ம ஆராய்ச்சிக்கான டெக்னாலஜி, கார்பன் டேட்டிங் மிஷின், இப்படி எண்ணற்ற விஷயங்கள் டெக்னாலஜி மூலம். இப்போ ஒரு ஆளை கொண்டு வந்து நான் பேச சொல்கிறதுக்கும் நான் வந்து ஒரு தொல்லியலாக நிரூபிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இதில் முக்கிய முதற்கட்டமாக என்ன அப்படின்னா, திருவள்ளுவருக்கு எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்கு, thiruvalluvar பிறந்த இடம் அது, திருவள்ளுவருக்கு வந்து என்னென்ன அணிகலன் வச்சிருந்தார் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, மயிலாப்பூர்ல வந்து திருவள்ளுவருக்குனே கோயில், பேரே thiruvalluvar கோயில். ஒரு விஷயம் என்னன்னா, அது இன்னும் வந்து ஹிந்து என்டோன்மெண்ட் போர்டில் தான் டேக் ஆயிருக்கு. இவ்வளவு விஷயம்.
இல்லை, இப்போ மயிலாப்பூரில் வந்து thiruvalluvar கோயில் இருக்குன்னு சொல்கிறீங்க, அதனால் இந்துன்னு சொன்னீங்கன்னா, சாய்பாபாவுக்கு முக்கு முக்கு கோயில் இருக்குது, அவர் ஆனால் இஸ்லாமியர் தானே.
ஆமா
இப்போ கூட நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு, சாய்பாபா இஸ்லாமியர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
அந்த மாதிரி இருக்கக்கூடாதா? இந்துக்கள் எல்லாரையும் ஏற்றுக்குருவாங்கல்ல, அப்போனா அவர் இந்துவாக இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமா ஆமா. இது நடுநிலையா கேட்குறீங்க. ஆனா நம்ம காலங்காலமா இந்து மதம்ங்கிறது ஒரு பெருமை வாய்ந்த மதம். ஒரு பெருமை வாய்ந்த ஒரு மதத்தோட சிறப்புகள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து, ஒருத்தன் சச்சின் டெண்டுல்கரா வந்து ஆக முடியலைன்னா சச்சின் டெண்டுல்கர் ரன்னே அடிக்கலைன்னு சொல்லலாம். சச்சின் வந்து ஸ்கோரே அடிக்கலப்பா, அவர்கிட்ட ரெக்கார்டே இல்லைப்பா. ஏன்னா அவன் ஒன்று பெருமை ஆக முயற்சிக்கணும், இல்லைன்னா பெருமையா இருக்கவனோட வரலாறை மாற்றக்கூடாது. இதுதான் அந்நிய சக்திகள் பண்றாங்க. ஒருத்தனோட வரலாறு அழிச்சா அவன் பெருமை இல்லை, அவன் சாதாரணமாக டம்மி ஆயிடணுங்கிற ஒரு விஷயத்துக்கான முயற்சிகள் தான் இதை நான் சொல்றேன். இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு மிக எளிதாக சொல்லணும் அப்படின்னா, திருவள்ளுவருக்குன்னு ஒரு கோயில் இருக்கு மயிலாப்பூர்ல. அங்கே ஒரு சிலை இருக்கு. அது காலையில 5:30க்கு ஆகம விதிப்படி பூஜை நடக்குது. அதுக்கான ஆவணங்கள் நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். திருவள்ளுவர் தலையில சிவலிங்கம் செதுக்கியிருக்காங்க, ஒரு சிற்பமாகவே சில சிவலிங்கம் இருக்கு. இங்கே நமச்சிவாயம்னு செதுக்கியிருக்காங்க. இங்கே அபயமுத்திரை வச்சிருக்காரு. அபயமுத்திரைங்கிறது வந்து என்னன்னா, பயம்னா பயப்படுறது, அபயம்னா பயப்படாம இருக்கிறது.
அது புத்த மதமும் சமண மதத்துலையுமே கூட அந்த முத்திரை வருமே.
அபயமுத்திரைங்கிறது வந்து 18 சித்தர்கள் 63 நாயன்மார்களுக்கும் உள்ளது. அதை நீங்க சொன்னது கரெக்டான கேள்வி. சமணருக்கும் புத்தருக்கும் இருக்கான்னா செக் பண்ணி பாருங்க, இல்ல. அபயமுத்திரைங்கிறது இந்த முத்திரை வந்து அவங்க இப்படிதான் வச்சிருப்பாங்க. தலையில சிவலிங்கமே இருக்கே, அதை கார்பன் டேட் பண்ணட்டும். அந்த தலையில சிவலிங்கம் சூடி இருக்காருல்ல, அதை பண்ணட்டும். இவங்க
பூணூல் இருக்கா?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இல்லை. சக்தி விகடன் வந்து ஒரு 5 விஷயமான விஷயங்களையும் நானும் பண்ணது வந்து என்னன்னா, தலையில சிவலிங்கம்
இல்லை, இப்போ பூணூல் போட்டிருந்தாரு, அதை மறைக்கிறதுக்காகத்தான் வந்து திராவிட கட்சிகள் திமுக வந்து மேலே துணியை போட்டு அந்த பூணூல் தெரியாமல் பண்ணாங்க அப்படிலாம் ஒரு செய்தி உலா வருதே.
முக்கியமா வந்து அவர் என்ன கம்யூனிட்டிங்கிற ஆராய்ச்சி நான் சத்தியமா பண்ணல, அதுல எனக்கு ஈடுபாடும் கிடையாது. நாம முதல்ல அவரை நம்ம மதத்துக்கு கொண்டு வரணும், அதுக்கான போராட்டத்தை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் என்னவா இருந்தாலும் இருந்துட்டு போறாரு, சிறப்பானவர். நம்ம இந்து மதம்னு சொல்லாம இப்ப வந்து முருகனோட கந்தசஷ்டி கவசம் படிச்சா ஒரு உணர்ச்சி வருதுயா, செமையா இருக்கு. திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு கந்தசஷ்டி படிங்க, அவர் கம்யூனிஸ்ட் தான் படிங்க அப்படின்னா உணர்ச்சி வருதான்னு பாருங்க. வெற்றிவேல் வீரவேல்லாம் கார்ல் மார்க்ஸ் தான் வருவார். உங்களுக்கு வந்து முருகனை நீங்க ரீச் பண்ண முடியாது. அப்ப இந்து மதத்தை சேர்ந்தவரை நினைச்சு நம்ம திருக்குறளை படிச்சாதான் அந்த உணர்வுகள் வரும். அதுதான் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து பூணூல் போட்டிருக்காரு, சத்தியமா நான் அதுக்குள்ள நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்க அந்த கேள்வி கேட்டிருக்கீங்க, அவர் இந்துவா இல்லையா, அவர் வந்து சிவபக்தரா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம். தலையில சிவலிங்கம் இருக்குங்க, இங்க நெஞ்சு பட்டையில நமச்சிவாயன்னு எழுதியிருக்கு. இப்படி நிறைய பேர் வரலாற்றை மாத்த வருவாங்க, எவ்வளவு யோசிச்சிருக்கான் பாருங்க. ஒரு 16ஆம் நூற்றாண்டுல கட்டின கோயில், அவன் வந்து அவனோட தொலைநோக்கு பார்வை பாருங்க, என்னென்னலாம் யோசிப்பான் அடுத்த வர்ற சமயங்கள். எவனுமே மதம் ஒரு சமயம் வர்றதுக்கு முன்னாடி வந்தவன், ஆனா சாதாரணமா வரல, தொலைநோக்கு பார்வையோட தான் வர்றான். நம்ம இப்ப நல்லா இருக்கோங்கிறத விட இனிமே என்னென்னலாம் நடக்கும், அப்ப நம்ம வரலாறை மாத்துறதுக்கான விஷயங்கள் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு இதுக்காண்டி ரொம்ப காங்கிரீட்டான எவிடன்ஸோட தான் இந்த இது. 63 நாயன்மார்கள எந்த கோயில் சிவாலயம் போனாலும் மற்றவங்க எல்லாம் இந்த இதுதான். இது வந்து ஹக்கினி முத்ரா. நம்ம இந்த ஹக்கினி முத்ரா பண்றது, இந்த நமஸ்காரமே வந்து என்னன்னா, நம்ம கையில இருக்க 5 பூதங்களை வந்து கனெக்ட் பண்றதுதான். அவங்க எல்லாமே வந்து ஹக்கினி முத்ரா, காரைக்கால் அம்மையார் முதற்கொண்டு ஹக்கினி முத்ரால தான் இருக்காங்க. நீங்க இதுவும் பார்க்கலாம். திருவள்ளுவர் மட்டும்தான் வந்து அபயமுத்ரா. அதே மாதிரி 63 பேர்ல வந்து ஓலைச்சுவடி வச்சிருக்கிறது திருவள்ளுவர் மட்டும்தான், வேற யாருமே இருக்காது. வேற நீங்க எல்லாம் பார்க்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எவிடன்ஸ் இன்ன வரையும் வந்து நம்ம மயிலாப்பூர் கோயிலுக்கு போனோம்னா அங்கே ஏகாம்பரேஸ்வரர் காம்ப்ளெக்ஸில் இலுப்பை மரம், அவர் பிறந்த இடத்துக்கு பக்கத்திலே வந்து திருவள்ளுவர் சிலை இருக்குது. பக்கத்தில் வாசுகி அம்மா, அதுக்கு பக்கத்தில் சிவலிங்கம் ஏகாம்பரேஸ்வரர். இது வருடம் வருடம் வந்து திருவள்ளுவர் விழா கொண்டாடுறாங்க. அப்போ வந்து திருக்குறளை எடுத்துட்டு உலா வர்றாங்க, அப்படியே சொல்லி உலா வர்றாங்க. காலையில் முதல் அபிஷேகம் வந்து சிவனுக்கு முன்னாடியே வந்து திருவள்ளுவருக்கு பண்ணிடுறாங்க. அபிஷேகம் எல்லாமே வந்து ஆகம விதிப்படி பண்ணுறாங்க. இவ்வளவு விஷயம் இருக்குது, இதை வந்து வெளியில் விடாமல் பண்ணியிருக்காங்க அப்படி தான் நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து கனிமொழி அம்மா அவர்கள் சொல்கிறாங்க மதசாயம் பூசக்கூடாது, திருவள்ளுவருக்கு வந்து காவி உடை அணியக்கூடாது. அதே மாதிரி பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க, திருவள்ளுவர் வந்து அவர் சாமி கும்பிட மாட்டார் இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இப்படி சொல்லிட்டு ஏன் வந்து ஹிந்து என்டோன்மெண்ட்ல வச்சிருக்கீங்க? இன்னைக்கு ஹிந்து என்டோன்மெண்ட்ல அறநிலைத்துறையில இந்து கோயில் தானே வச்சிருக்கீங்க, மசூதி வச்சிருக்கீங்களா? இல்லை வந்து பிரிட்டிஷ் ஆங்கிலேய சர்ச்சுகள், ஆங்கிலேயர் போர்ச்சுகீஸ் கட்டின சர்ச்சை வச்சிருக்கீங்களா? எதுக்கு அது ஹிந்து என்டோன்மெண்ட் பேர் வச்சிருக்கீங்க? இந்து அறநிலைத்துறைன்னு வச்சிருக்கீங்க, அதுல திருவள்ளுவர் கோயிலை டேக் பண்ணியிருக்கீங்க, அதுல வர்ற நன்கொடை எல்லாமே உங்களுக்கு போகுது. அதே மாதிரி ஏன் வந்து அதுல ஆவணம் பண்ணதுல திருவள்ளுவர் சிலையை மட்டும் எதுக்கு நீக்கியிருக்கீங்க? எல்லா சிலையும் இருக்கு, அவங்களோட மனைவியார் வாசுகி அம்மாவோட சிலை இருக்கு ஆவணத்துல, எதுக்கு திருவள்ளுவர் சிலையை நீக்கியிருக்கீங்க? ஏன் அது 16ஆம் நூற்றாண்டு கோயில் எல்லாருக்குமே தெரியுமே, மயிலாப்பூர்ல உள்ள எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு ஒரு ஆராய்ச்சிலாம் பண்ண தேவையில்லை. 16ஆம் நூற்றாண்டுங்கிறத விஷயத்த ஏன் நீக்கியிருக்கீங்க? இந்த மாதிரி ஒரு இயல்பான கேள்விகளை ஒரு சாமானியன் கேட்கலாம்ல.
இப்போ இந்த விஷயம் சொன்னீங்க. இப்போ திருவள்ளுவர் அவருக்கு நிறையா பொதுமறையான பெயர்கள்லாம் இருக்கு. திருவள்ளுவர் திருக்குறளை மட்டும்தான் இயற்றினாரா? வேற எதுவும் நூல்களை இயற்றியிருக்காரா? அதுக்குண்டான ஆதாரம் வச்சிருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா. ஆக்சுவலாக வந்து நான் வந்து இலக்கிய ரீதியாக சில ரிசர்ச் பண்ணேன். ஆனால் இதிலே வந்து மிகப்பெரிய தொல்லியல் ரீதியாகவே நம்மளுக்கு நிறைய இருக்குது. தொல்லியல் ரீதியாக நம்ம போனோம்னாவே நிறையா இருக்குது. இப்போ இலக்கிய ரீதியாக வந்து திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார். திருவள்ளுவர்னா என்ன பேர்? திருனா என்ன? திருனா ஒரு மரியாதைக்குரிய, அது எல்லாருக்கும் தெரியும். வள்ளுவன்னா என்ன? பாரிவள்ளல்லாம் இருந்தார். வள்ளுவன்னா ஒரு விஷயங்களை அள்ளி கொடுக்குறவங்க, வளமையான விஷயங்கள், அது பொண்ணா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், நல்ல அறிவா இருக்கலாம். அப்ப திருவள்ளுவர் அப்படிங்கிறது ஒரு சுத்தமான தமிழ் பேர், பியூரான. ரொம்ப இப்ப எனக்கு மதுரை செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அமெரிக்கால பிறந்தேன்னா என்ன கிறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப நான் ஒரு நல்ல சுத்தமான தமிழ் பேரை வச்சுட்டு நான் வந்து தமிழனா தான் வாழ முடியும். அப்ப ஒரு திருவள்ளுவருங்கிறது சுத்தமான, அவர் வந்து ஆங்கில கிறிஸ்துவர்களுக்கான இருக்க வாய்ப்பே இல்லை, ஒரு விஷயம்.
ம்.
இன்னொரு விஷயம், அவர் வந்து ஆங்கில கிறிஸ்தவனா இருந்தார்னா ஏன் திருக்குறளை வந்து ஆங்கிலத்திலே எழுத வேண்டியதானே? அப்ப ஆங்கில கிறிஸ்தவன் வந்து தாய்மொழி ஆங்கிலம், எழுதுற எழுதுற ஆங்கிலத்தை எழுதிட்டு போ, எதுக்கு வந்து தமிழ்ல எழுதுற? இன்னொரு விஷயம், ஆங்கில கிறிஸ்தவம் பிறக்கிறதுக்கு 300 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் இருந்து செத்து போயிட்டாரு. இவங்கெல்லாம் வரவே இல்லை, இந்த சமயமே வரல. அப்ப நம்மளோட கலாச்சாரம் பண்பாட பாருங்க. இவங்கெல்லாம் இந்த ஜெயிலர் படத்துல ஒரு பாட்டு வரும்ல, தாத்தன் பாட்டெல்லாம் வந்து என்னை பார்த்து விசில் அடிச்சாண்டாங்கிற மாதிரி நம்ம வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோட முன் தோன்றி மூத்த குடி தமிழினம். உங்களுக்கு இருக்க உங்க பாரம்பரியம், எனக்கு இருக்க என் பாரம்பரியம், உங்களுக்கு இருக்க பாரம்பரியம், அவனா கிட்ட வர முடியாதுங்க. அவனுக்கு 100 வருஷம், நம்மளுக்கு 10,000 வருஷம் பாரம்பரியம் நம்மளுக்கு. அந்த பாரம்பரியம் தான் அவனுக்கு கண்ணை உறுத்துது, பொறாமை. இவங்க இவ்வளவு பெருமையா இருக்காங்க, தமிழர்கள்லாம் இவ்வளவு வரலாறு இருக்கு, இவ்வளவு கலாச்சாரம் இருக்கு, இவ்வளவு ஞானம் இருக்கு, முக்கியமா அறிவு தான். இவ்வளவு விஷயம் இருக்கிறப்ப இதை பிரேக் பண்ணணும்.
ஆவணங்கள் வந்து ஏஎஸ்சியில் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்களா திருவள்ளுவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு?
அதான் அதுக்கான முயற்சி தான் நம்ம இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் பண்ணல.
திருவள்ளுவர் இந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ப்ரூவ் பண்ணவே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நம்ம பாட்டுக்கு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இல்லை அவர் கோயிலில் இருக்காருன்னு வச்சுக்கிறோங்க, நம்ம பாட்டுக்கு இருக்கோம்.
ம்.
இப்போ முருகர் இருக்காரு, நம்ம பாட்டுக்கு இருக்கோம், சாதாரணமாக இருக்கோம். எதுக்கு வந்து சென்னிமலையில போய் நம்ம இப்போ போராட்டம் பண்ணோம்?
ம்.
அதை வந்து ஒருத்தன் டேக் ஓவர் பண்றானா? டேக் ஓவர் பண்றான்.
ஆமா. பண்றாரு.
நம்ம இயக்கம் இங்கே போணுச்சா?
ம்.
எதுக்கு போணுச்சு? நடந்துதா இல்லையா?
நடந்திருக்கு, நடந்திருக்கு, நடந்திருக்கு.
அதே விஷயம் திருவள்ளுவருக்கும் நடக்குது. இப்போ நீங்க முருகனுக்கு பண்ணதுக்கு போய் போராட்டம் டேக் ஓவர் பண்ணிட்டு, முருகன் வந்து வீரம், அது முக்கியம், நான் இல்லைன்னு சொல்ல.
ம்.
இன்னைக்கு நீங்க நம்ம திருவள்ளுவரை விட்டோம்னா நம்மளோட ஞானம் போயிடும். வீரத்தை மட்டும் வச்சுட்டு எங்கே கரெக்டா அடிக்கிறதுங்கிற ஞானம் தானே. எந்த அளவுக்கு வீரம் இருக்கோ அறிவும் வேணும்ல. அந்த அறிவுக்கான விஷயம் தான் திருவள்ளுவர். அதை டேக் ஓவர் பண்றப்ப தான் இப்ப வந்து இவங்க இப்படி மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் இவ்வளவு விஷயம் பேசலைன்னா நம்ம யாரும் இங்க இருந்து இவ்வளவு பேச போறது இல்லை. நம்ம வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்க போறோம், ஜாலியா இருக்க போறோம். இப்ப அவங்க இப்படி ஒரு ப்ரொபகண்டா பண்ணி அதை ஸ்ட்ராங் ஆக்க ஆக்க அந்நிய சக்திகள் இதுக்குள்ள இறங்குது. இப்ப அவங்க ஃபண்டிங்ல இந்த மாதிரி ஒரு ப்ரொபகண்டா பண்ண ஆரம்பிக்கிறாங்க, திருவள்ளுவர் வந்து ஆங்கில கிறிஸ்டியன். அப்ப இதை வந்து சாதாரணமா எடுத்துட்டு போக முடியாது. இதை வந்து நிரூபிக்கிற சூழல்ல நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இது வந்து ஆர்காலஜி சர்வே ஆஃப் இந்தியா நிரூபிக்கட்டும். இப்ப நம்ம வந்து எவிடன்ஸை கொடுக்க போறோம், அவன் உண்மையாலன்னு சொல்ல போறான்.
ம்.
அதுக்கான விஷயம் தான் பண்றோம்.
மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ்ல வந்துட்டு திருவள்ளுவர் வந்து கிறிஸ்தவரா மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி சொல்றீங்க. அதுல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க? அதுல யாரோ பேர் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இது பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா வந்து திருமாவளவன் அவர்கள். ஸோ அந்த ஃபங்க்ஷன் கூப்பிட்டதுல வந்து பாதிரியார்கள் நடத்துகிற நிகழ்ச்சியில பாதிரியார் தெய்வநாயகம்,
திருமாவளவன் வந்துட்டு திருவள்ளுவரை கிறிஸ்தவரா மாத்துற முயற்சியில ஈடுபட்டிருக்காரா?
இது என்ன ரொம்ப கான்ட்ரவர்சிலாம் வேணாம். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து பாதிரியார்கள் வந்து திருவள்ளுவர் வந்து ஆங்கில கிறிஸ்தவர்கள்னு சொல்றாங்க.
திருமாவளவன் வந்து ஆமாங்கிறாங்க. அப்ப அதை எப்படி சொல்றதுன்னு நீங்க தான் சொல்லணும். ஸோ வந்து அவங்க சொல்றாங்கல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ஆமா திருவள்ளுவர் வந்து ஆங்கில கிறிஸ்தவர் தான்ட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ வந்து அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு. இப்போ நான் வந்து திருவள்ளுவர் ஹிந்துன்னு சொல்றேன்ல, ஒரு 100 ப்ரூஃப் வச்சிருக்கேன். 1% இருந்தாலும் அதுக்கு ப்ரூஃபோட தான் பப்ளிக்ல சொல்லணும். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா 100% ஆதாரத்தோட நான் சப்மிட் பண்றேன். தைரியமா ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு சப்மிட் பண்றேன். அப்ப உண்மை இல்லாம ஒரு விஷயத்த ப்ரொபகண்டா மூலமாவே நீங்க உண்மையாக்குறதுக்கான இதுதானே இது. ப்ரொபகண்டா பொய்யை பரப்பி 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 எவ்வளவு விஷயம் பொய்யா இருக்கு. இன்னைக்கு திருவள்ளுவரை வந்து எந்த அளவுல ஒரு 30 வருஷம் இந்த ஆட்சிகள் ஒரு நாத்தியவாதி மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்போ அவங்க வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை ஏற்றுக்கிறோம். இப்போ இவ்வளோ இவ்வளோ கஷ்டத்தை, இவ்வளோ வரலாறு இதெல்லாம் தாண்டி இவங்க ஏன் கிறிஸ்டின் ஏன் நம்ம திருக்குறளை அபகரிக்கிறாங்க? அதோட நோக்கம் என்ன?
இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா வந்து இப்ப இருக்கிறது வந்து அமெரிக்கர்கள் இப்ப ஒரு 1000 பெண்களை கற்பழித்து கொல்லப்பட்டிருக்காங்க அந்த நாட்டு பழங்குடியினர். அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டது ஆங்கில கிறிஸ்தவர்களோட தலைமையான போப்.